Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் ஒரு 40 இன்ச் churidar top ரொம்ப சுலபமாக எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. வாங்க எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கிளாத் நான் மீஷோவில் தான் வாங்கினேன். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அளவுகள் வந்து பார்க்கலாம். டாப்போட லென்த் வந்து 43 இன்ச், மார்பு சுற்றளவு 40 இன்ச், இடுப்பு நீள சுற்றளவு வந்து 38 இன்ச், ஹிப்பு வந்து 44 இன்ச். இந்த இதுக்கு தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ துணியை வந்து எப்படி மடிக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நீள வாக்கில் ஃபஸ்ட் ரெண்டாக மடிச்சுட்டு திரும்ப அகல வாக்கில் அந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் இப்போ இந்த லைனிங் கிளாத் வந்து மடித்து போட போகிறேன். லைனிங் கிளாத் வந்து 2 மீட்டர் இருக்குது. இப்போ நம்ம வந்து லைனிங் கிளாத்தை மடித்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டிருக்கேன். ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் பகுதி இருக்குது, நம்ம பக்கத்தில் மடிப்பாகம் இருக்குது. மேலேயும் மடிப்பாகம், கீழே வந்து ஓப்பன் பகுதி இருக்குது. இப்போது ஷோல்டர் அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆஃப் ஷோல்டர் அளவு வந்து 15 இன்ச், அதில் பாதி வந்து 7.5 இன்ச் வரும். அதில் அரை இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு 7 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்ஹோல் லென்த்தாகவும் அந்த 7 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துல இருந்து இந்த மாதிரி எல் ஷேப்பில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஜஸ்ட் அளவு வந்து மார்க் பண்ணுவோம். அடுத்து மேலே இருந்து ஒரு 14.5 இன்ச், இந்த அளவுக்கு 14.5 இன்ச் வந்து வச்சுக்கலாம். இதை விட உயரமாக இருக்கீங்கன்னா 15 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து இடுப்பு மார்க் பண்ண இடத்துல 22 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். 22 இன்ச் வச்சு நம்ம மார்க் பண்ணிட்டோம். கீழே பாட்டத்துலேயும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். உயரம் வந்து குர்த்தியோட ஃபுல் லென்த்தை விட நான் 3 இன்ச் வந்து குறைச்சி எடுத்திருக்கேன். எப்போவுமே 2 இன்ச்லேருந்து ஒரு 4 இன்ச் குறைச்சி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கால் மார்பு சுற்றளவு 40 4ஆல் டிவைட் பண்ணும்போது 10 இன்ச் வரும். அது கூட லூசிங்காக 1 இன்ச் சேர்த்து 11 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். வெளியே தையலுக்காக 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு நல்லா ஃபிட்டிங்காக வேணும்னா 1 இன்ச்சு லூசிங்காக சேர்க்காம 3/4 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து இடுப்புனுடைய சுற்றளவு வெஸ்ட்டு வந்து 38 இன்ச், அதை 4ஆல் டிவைட் பண்ணும்போது 9.5 இன்ச் வரும். அது கூட 1 இன்ச் வந்து லூசிங்காக சேர்த்து 10.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். வெளியே 1.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் கடைசியில் தான் மார்க் பண்ணியிருப்பேன். அடுத்து இடுப்புனுடைய சுற்றளவு வந்து 44 இன்ச், அதை நம்ம 4ஆல் டிவைட் பண்ணிவிட்டு அது கூட 1 இன்ச் சேர்த்து 12 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். வெளியே 1 இன்ச் மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன்.
இங்கேருந்து நம்ம ஸ்லிட் வந்து தைப்போம், அதனால 1 இன்ச் மார்க் பண்ணால் போதும். நீங்கள் பட்டியாலா பேண்ட் எதுவும் போடுறீங்கன்னா மேலே நம்ம 12 இன்ச் மார்க் பண்ணதை கீழே வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம லெக்கின்ஸ்லாம் போட்டோம்னா ஸ்ட்ரெயிட் பேண்ட் அப்படி போட்டோம்னா கூட 1 இன்ச் மேலே 12 இன்ச்னால் கீழே 13 இன்ச் 1 இன்ச் சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். வெளியே தையலுக்காக 1 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணதை இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே வந்து லைட்டாக ஸ்லாண்டிங்காக அந்த மாதிரி வரும், 1 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால. ஸ்லிட்க்கு 1 இன்ச் போதும். அதுக்கு மேலே விட்டோம்னா தைக்கும்போது எக்ஸ்ட்ரா துணி இருந்த மாதிரி இருக்கும், திரும்ப கட் பண்ணி எடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ வெளியே தையலுக்காக இடுப்பு பகுதியில் 1.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ மார்பு சுற்றளவுலேருந்து நம்ம வெஸ்ட் மெஷர்மெண்ட் மார்க் பண்ணது இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அதுலேருந்து ஹிப்பை இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி லைட்டாக வளைச்சி இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். அப்போது ஷேப் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும் தைக்கும்போது. இதே ஷேப்பில் நம்ம தைக்கும்போது குர்த்தி வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுட்டு 1.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் லென்த்து வந்து 7 இன்ச், அதில் பாதி 3.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இங்கே மார்பு சுற்றளவு மார்க் பண்ண இடத்துலேருந்து 3/4 இன்ச் உள்ளே தள்ளிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆம்ஹோல் கார் வந்து வரைஞ்சி விட்டுடலாம். 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு முன்பக்கம் ஆம்ஹோல் வளைவு வந்து நான் வரைஞ்சிருக்கேன். கழுத்தினுடைய அகலம் 3 இன்ச், ஷோல்டர் வந்து 4 இன்ச். தைக்கிறதுக்கு அரை அரை இன்ச் போனாலும் நமக்கு 3 இன்ச் வரும், கரெக்டாக இருக்கும். முன் கழுத்து 6.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பின் கழுத்து 3.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து நான் இதில் வந்து கட் பண்ணலை, கேன்வாஸ் ஷீட்டில் கட் பண்ணி தைக்க போகிறேன். கழுத்து எப்படி தைக்கிறதுன்னு தனியாக வீடியோ போடுறேன். கீழே வந்து இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் சைடில் மேலே ஏற்றி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணும்போது இந்த முக்கெல்லாம் இழுக்காமல் நல்லா அழகாக இருக்கும். கீழ்ப்பகுதியில் தைச்சி முடித்த பிறகு நம்முடைய மார்க்கிங் வந்து எல்லாமே நம்ம வரைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த சைஸுக்கு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பின்பகுதிக்கான கிளாத் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டு முன்பகுதி ஆம்ஹோல் மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மெயின் கிளாத்தில் வச்சு இதை வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். அங்கங்கே வந்து நம்ம வீக்கட் வந்து கொடுத்துக்கலாம். நாச்சஸ் போட்டால் நமக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டையுமே நான் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். சேர்த்து வச்சுட்டு எங்கெங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அங்கே வந்து நாச்சஸ் போட்டுக்கலாம். இப்போ மெயின் கிளாத்தை இந்த மாதிரி நான் மடிச்சிருக்கேன். நான் வந்து நேர்நூல் பக்கமாக மடித்து போட்டிருக்கேன்.
நம்முடைய இடுப்பினுடைய சுற்றளவு எவ்வளோ மார்க் பண்ணோமோ அதை விட அரை இன்ச் கூட வர மாதிரி மடிச்சுக்கலாம். துணி வந்து 4ஆக இருக்குது. எக்ஸ்ட்ரா துணி வந்து அந்த பக்கம் இருக்குது. நமக்கு கை கழுத்தெல்லாம் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு அரை இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத்தை விட மெயின் கிளாத் 4 இன்ச் கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி கோடு போட்டு விட்டுருக்கேன். இது வந்து கீழே தையலுக்கான இடம். இப்போ லைனிங் கிளாத் போட்டிருக்கேன். லைனிங் கிளாத்து மடிப்பாகவும் கரெக்டாக இருக்குது. ஆப்போசிட்டில் ஓப்பன் பகுதியில் அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பின்பாகத்தோட லைனிங் கிளாத் போட்டு தான் அதே அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சைடில் வந்து அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து கை வந்து கட் பண்ணிக்கலாம். துணி வந்து 4 மடிப்பாக இருக்குது. இந்த ரா எட்ஜஸும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கைநடி நீளம் வந்து ரெடி அளவு வந்து 13 இன்ச். கீழே வந்து எக்ஸ்ட்ரா பட்டி வந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வந்து நீளத்தை அளந்து பார்த்துக்கலாம். 11.5 இன்ச் தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து மீதிக்கு பட்டி வந்து நான் அட்டாச் பண்ணி எடுத்துக்க போகிறேன். மேலே அரை இன்ச் தையலுக்கு போகும், கீழே அரை இன்ச் தையலுக்கு போகும். 10.5 இன்ச் வரும். நம்ம ஆம்கோல் சுற்றளவு வந்து 7 இன்ச் வச்சோம். அது கூட 2.5 இன்ச் சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். 9.5 இன்ச். இது வந்து சைடில் தையலுக்கு 1.5 இன்ச் சேர்த்து இந்த மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ 4 இன்ச் கைக்குழி அளவுக்கான அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே ஒரு 1.5 இன்ச் விட்டு இந்த மாதிரி கைண்டட் ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். 1.5 இன்ச் வந்து தையலுக்காக டாப்பில் வந்து இடம் விட்டோம். அதே 1.5 இன்ச் வந்து சைடில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே அடிக்கை சுற்றளவு கூட 1.5 இன்ச் சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ திரும்ப 1.5 இன்ச் விட்டுட்டு அங்கேருந்து 1.5 இன்ச் விட்டுட்டு இந்த மாதிரி சென்டரில் வந்து நம்ம அரை இன்ச் கீழே இறக்கி இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு முன்கை ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ வரைஞ்சதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய கை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நாச்சஸ் போட்டுட்டு முன்கை ஷேப் மட்டும் இந்த மாதிரி துணியை விரித்து விட்டு ஒரு பக்கத்தில் முன்கை ஷேப் வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மேலே கொஞ்சம் ரவுண்டாக இல்லை, இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி எடுத்து ஷேப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய கை கட்டிங் வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம கை கட் பண்ணது குர்த்தியில் வச்சு செக் பண்ணிக்கலாம். மேலே அரை இன்ச் வந்து தையலுக்காக போகும். அந்த அரை இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணது கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ரொம்ப சுலபமாக இந்த சைஸ் டாப் வந்து ரொம்ப சுலபமாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.